நான் வந்து எப்படின்னா, நான் ஒரு பேசிக்காக என்கிட்ட ஒர்க் பண்ண பையன் அவன் அக்கா கல்யாணம் பண்ணுறாங்க, நான் சொல்கிறேன் இந்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். புல்லட்டு வாங்கி கொடுக்குறாங்க, சிறுவர்ஷம் நல்லா பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் ஹோட்டல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நான் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ எப்படின்னா, பக்கத்தில் ஒரு ஃப்ரீயாக ஒரு விஷயத்த சொல்லும்போது யாருக்குமே வந்து அது வேல்யூ தெரியாது.
வேல்யூ தெரியாது.
3 நாள் தான், 3 நாள்லே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்துருச்சு.
இறைவா.
இப்போ ரெண்டாவது மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 3 நாள் தான் அவன் அப்படியே செஞ்சாங்க. ஹோட்டல் பற்றி நான் சொன்னேன், சொல்லிட்டேன் பண்ணேன். அப்போ அந்த அந்த வேல்யூங்கிறது எந்த இடத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நான் மீடியாலலாம் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வேல்யூ யார்கிட்ட போகணும், எப்படி போகணுங்கிறது உங்களுக்கு தெரியலை. நம்மளை பார்த்த ஒரு இன்ஜினியராக தானே எல்லாருக்கும் தெரியும், நம்மளை பார்த்த இவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணி தான் தெரியும்.
ம்
அதுதான் யதார்த்தங்கிறது வந்து இப்படி தான். இந்த காலகட்டத்தை வந்து நம்ம வேணான்னா வேணாம், அந்த தசாபதி 3 நாளில் பிரிஞ்சிருவாங்கிறது அதை சொல்லிட்டேன். அதுக்கு 11ஆம் இடம் அந்த அம்மாவுக்கு பலமாக இருக்குது.
ம் ம்.
11ஆம் இடம் ரெண்டாவது மேரேஜை குறிக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஒன்று லேட்டாக நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கணும் அந்த பெண்ணுக்கு. இல்லை அப்படின்னா நம்ம அந்த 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 பெண்ணை விட இளமையான ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருக்கணும். மூப்பான பையனை இருக்கக்கூடாது, இளமையாக பண்ணணும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்க சூட்சம். இதை வந்து அவெல்லாம் கடைபிடிக்காமல் அவங்க பண்ணாங்க. இந்த எல்லா ஜாமான் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. 3 நாள் ஒரு 6 மாசத்துல ஏற்றி பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றும் உடன்படலை, பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு இப்போ அடுத்த கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.